அன்பார்ந்த பொதுமக்களே, இந்த சிப்காட் எதிர்ப்பு போராட்டம் என்பது இந்த ஊரில் மட்டும் இப்போ நடக்கல. தமிழ்நாடு முழுக்க விவசாய நிலங்களை கையகப்படுத்தி தொழிற்பேட்டைகளை அமைக்கக்கூடாது என்ற நாட்டாமையும் ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பகுதி வெம்பூர் பகுதியை எடுத்தளவில் தமிழ்நாட்டில் எந்த பகுதியும் இல்லாத அளவுக்கு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு தனியாக நிலம் இருக்கிறது. ஒன்று அரசு கொடுத்த ஆதிதிராவிட நிலம் இருக்கும், பஞ்சமி நிலம் இருக்கும், அதன் மூலமாக பெற்ற நிலங்கள் தான் இருக்கும். ஆனால் தங்களுடைய உழைப்பால் உருவாக்கி கொண்ட நிலம் பெற்றவர்களாக இந்த வெம்பூரில் இருக்கக்கூடிய ஒரு பட்டியல் சமூக மக்கள் இருக்கிறார்கள். ஏற்கனவே தமிழ்நாடு அரசின் மீது பட்டியல் சமூகங்களுடைய சிக்கலிலே சரியான நிலைப்பாடு எடுக்கவில்லை, அது ஒரு சமரச போக்கிலே செயல்படுகிறது என்ற குற்றச்சாட்டை பலரும் எழுப்பி வரக்கூடிய சூழலில், குறிப்பாக தேவேந்திர குல சமூக மக்களுக்கு எதிராக தென் மாவட்டங்களிலே அரசு செயல்படுவதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்து வரக்கூடிய சூழலிலே, தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக தலைமையிலான அரசு இந்த கோரிக்கைகளை செவிசாய்ந்து ஒரு நல்ல முறையிலே இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இருக்கக்கூடிய அதிகாரிகள் இதை உரிய முறையிலே தமிழ்நாட்டு அரசுக்கு சொல்ல வேண்டும். அது மட்டும் கிடையாது, இன்றைக்கு தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய நில ஒழுங்கமைப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா, முன்ன எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாய்க்கால் நீர் புறம்போக்கு இருக்கும், நத்தம் புறம்போக்கு இருக்கும், பஞ்சமி நிலம் இருக்கும், ஆதிதிராவிடர்களுக்கு கொடுத்த நிலம் இருக்கும், இப்படி நிலங்கள்லாம் இருக்கும். நிலம் கையகப்படுத்தும் பொழுது இந்த நிலங்கள்லாம் இருந்தால் அதை கையகப்படுத்த முடியாது. குறிப்பாக மேய்ச்சல் நிலங்களை வேறு எந்த பயன்பாட்டுக்கும் பயன்படுத்தக்கூடாது என்பது தொடர்பான பல்வேறு உயர் உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கிறது, அரசு ஆணைகள் இருக்கிறது. இதற்கு என்னன்னா, இந்த முதலாளிகளுக்கு பறிப்பதற்கு சாதகமாக இப்ப தமிழ்நாடு அரசு நில ஒழுங்கமைப்பு சட்டம்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இதுல நாம யாரும் கூட கிடையாது, நம்ம வந்து பகவான் கூட கிடையாது. நிலம் வச்சிருக்கிறவங்ககிட்ட குறைந்தபட்சம் கருத்து கேட்க வேண்டும், அவர்கள் இதற்கு உடன்படுகிறார்களா இல்லையா என்று கேட்கணும். அப்படித்தான் ஒரு திட்டத்தை அறிவிக்கணும். நீங்க ஒரு திட்டத்தை அறிவிச்சுட்டு எல்லாரும் எங்ககிட்ட கருத்து கேட்கிறாங்க, ஏன்னா நீங்க வந்து உங்க கருத்தை சொல்லுங்கன்னு சொன்னா இது எந்த முறையிலே இது ஜனநாயகத்துக்கு விரோதமான போக்கு என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். அதனால இந்த சிப்காட் திட்டம் தொடர்பாக ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்கள் மற்றும் பிற்படுத்தப்பட்ட சமூக நாயக்கர், மறவர் உள்ளிட்ட பல சாதியைச் சேர்ந்த மக்கள் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஊராக இந்த ஊர் பகுதி இருக்கிறது. அதுவும் வேளாண்மையை நம்பி மட்டுமே வாழக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். இவர்களிடமிருந்து இந்த அவருடைய கைப்பிடி நிலம் பறிபோனால் அவர்கள் ஏதாவது ஒரு நகரத்தில் வந்து என்னன்னா கூலி தொழிலாளிகளாக, வாடகை வீட்டில் குடியிருக்கிறவர்களாக, அடிமைகளாக மாற வேண்டிய ஒரு அவலம் ஏற்படும் என்பதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு, நீங்க வந்து அரசு புறம்போக்கு நிலங்களை எடுப்பதிலே எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் விவசாயிகளிடமிருந்து, ஏழை எளிய உழைக்கும் மக்களிடமிருந்து நிலங்களை பறிப்பதிலே தான் எங்களுக்கு வந்து என்னன்னா மாறுபட்ட கருத்து இருக்கிறது. ஏற்கனவே இப்ப பாத்தீங்கன்னா குஜராத்திலிருந்து அமெரிக்கால இருந்து நிறைய பேரை அமெரிக்க அரசு வந்து குஜராத் அகதிகளை திருப்பி அனுப்புனாங்க. அதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, குஜராத்தில் பின்பற்றப்பட்ட சிறப்பு பொருளாதார மண்டலங்கள், சிப்காட் போன்ற தொழிற்சாலைகள் மூலமாக விவசாயிகளுடைய நிலங்களை பறித்து அங்க அவங்கள ஓட்டாண்டி ஆக்கிட்டாங்க. ஓட்டாண்டி ஆக்கினதுனால பிழைக்க வழி இல்லாம அமெரிக்காவுக்கு போவது, பஞ்சம் பிழைக்க போவதுன்னு ஒரு போக்கு தொடங்கி இருக்கிறது குஜராத்தில். அதே போன்ற போக்கு தமிழ்நாட்டிலே உருவாகிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் ஆக இந்த சிப்காட் திட்டத்தை உடனடியாக தமிழ்நாடு அரசு திரும்பப் பெற வேண்டும். நாங்கள் தமிழ்நாட்டு அரசினுடைய ஆதரவு பக்கம் இருந்து சொல்கிறோம், மக்களின் பக்கம் இருந்து சொல்கிறோம். ஆனால் இந்த கோரிக்கையை செவிமடுத்து உடனடியாக உரிய நடைமுறைகளை பின்பற்றி நிலம் வைத்திருக்கக்கூடிய மக்களை வேளாண் நிலங்களை விட்டுவிட்டு சிப்காட் அமைப்பதில் எங்களுக்கு எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை என்பதை இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு பேச வாய்ப்பளித்து தொடர் போராட்டத்தில் இந்த மக்கள் ஈடுபட வேண்டும். குறிப்பாக ஊராட்சி உள்ளாட்சி அமைப்பு இல்லாத நேரத்தில் நீங்கள் வந்து இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்திருக்கீங்க. இது வந்து சட்டத்துக்கு விரோதமானது. ஏன்னா உள்ளாட்சி அமைப்பு இருந்தால் கிராம சபையில நாங்க என்ன பண்ணுவோம், கூட்டம் போடுவோம். நீங்க உங்களுக்கு கிராம சபை இல்லை அப்படின்றப்ப நாங்க நீதிமன்றத்தை நாடுவோம், சட்டப்படி அதை சட்டப்படியும் சந்திப்போம். மக்கள் அளவில் போராட்ட அளவிலே பல கட்சிகளை இணைத்து தமிழக அளவிலே இந்த சிப்காட்டுக்கு நிலங்களை கையகப்படுத்துவது தொடர்பாக ஒரு கொள்கை உருவாக்க வேண்டும். வேளாண் நிலங்கள் அல்லாத விவசாயிகள் நலத்தை முன்னிறுத்திய ஒரு தொழிற்கொள்கை உருவாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி தொடர் இயக்கங்களை நாங்கள் நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிந்து கொண்டு பேச வாய்ப்பளித்த மக்களுக்கும் இந்த போராட்ட ஒருங்கிணைப்பாளருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
அனைத்து பொதுமக்களுக்கும் வணக்கம். ஓட்டு போட மட்டும் வந்த எங்கள் பெண்ணினத்தை ரோட்டிற்கு அழைத்த தமிழக அரசே வணக்கம். எங்களுக்கு சிப்காட் வேண்டாம். எனக்கு வரைமுறையாக பேச தெரியாது. எனது உணர்வுபூர்வமாக நான் பேசுகிறேன். எனது ஊரிற்கோ இல்லை எனது கிராமத்தை அழிக்கும் சிப்காட் எங்களுக்கு வேண்டாம். எங்கள் நிலங்களை கொடுத்தாலே போதும். நாங்கள் அதில் பிழைத்துக் கொள்வோம். அண்ணன் சொன்னது மாதிரி எங்கள் ஊரில் 100க்கு 5 பேருக்கு கூட அரசு ஊழியர் வேலை கிடையாது. நாங்கள் அனைவருமே உழைத்து வாழ்கிற ஒரு சாதாரண அடிப்படையில் வாழ்கிற குடும்பம் தான். எங்களுக்கு நல்ல நீர் வேணும், நல்ல இடம் வேணும், நல்ல காற்று வேண்டும். அதை கொடுத்தாலே தமிழக அரசுக்கு போதுமான ஒரு நன்றி நாங்கள் தெரிவிப்போம். எங்களது நிலங்களை எடுக்காதீர்கள், எங்கள் வாழ்வாதாரத்தை கெடுக்காதீர்கள், எங்களை பிழைக்க விடுங்கள். தயவு செய்து எங்களை பிழைக்க விடுங்கள். உங்களுக்கு போட ஒரு ஓட்டு ஒரு பிரயோஜனமாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.
வெம்பூர் கிராமத்திலே சிப்காட் வருவதற்கு நாங்கள் எந்த விதத்திலும் இடம் கொடுக்க மாட்டோம். எங்களது நிலங்கள் எங்களுக்கு வேண்டும். எங்கள் வெம்பூர் பகுதி மட்டும், வெம்பூர் மட்டுமல்ல, வெம்பூர், பட்டித்தேவன்பட்டி, கீழக்கரந்தை, மேலக்கரந்தை 2700 ஏக்கர் கையகப்படுத்துவதற்கு நாங்கள் எந்த விதத்திலும் அனுமதிக்க மாட்டோம். வேம்பார் பகுதியிலே தரிசு நிலங்கள் என்பது அதிகமாக இருக்கிறது, அரசு நிலங்கள். அதை கையகப்படுத்தி நாங்கள் சிப்காட் அமைத்துக் கொள்வதற்கு எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை, எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. வெம்பூர் செம்மறியாடு பொட்டாடு என்பது 1981ஆம் வருடம் உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டிலே கலந்து கொண்டு அதில் முதல் பரிசை பெற்றுள்ளது. வெம்பூர் ஆட்டினம் அழிவதற்கு தமிழக அரசு ஒரு தடையாக இருக்கக்கூடாது. ஆடு மாடுகளையும் விவசாய நிலங்களையும் பாதுகாப்போம் என்று கூறிக்கொண்டு விவசாயிகளை முழுவதுமாக அழிக்கின்ற தமிழக அரசுக்கு வன்மையாக கண்டிக்கிறோம். அதே நேரம் வெம்பூர் ஆட்டினம் மட்டுமல்ல, வெம்பூர் பகுதி என்பது மிகவும் விவசாயம் மிகுந்த பகுதியாகும். வெம்பூர், மாவில்பட்டி, மேலக்கரந்தை ஆகிய கிராமங்களுக்கு உள்ள பாசன குளங்களுக்கு வரக்கூடிய தண்ணீர் முழுமையாக தடைபட்டு வெம்பூர் மட்டுமல்ல, பட்டித்தேவன்பட்டி, மாவில்பட்டி, அயன் கரிசல்குளம், மேலக்கரந்தை, மாசார்பட்டி அனைத்து கிராமங்களும் இதனால் அழிந்துவிடும். வெம்பூர் பாசன குளங்களுக்கு வரக்கூடிய தண்ணீர் முழுமையாக தடைபட்டு விட்டால் முழுமையாக விவசாயம் இல்லாமல் அற்று போய்விடும். அதனால் எந்த விதத்திலும் நாங்கள் வெம்பூர் மட்டுமல்ல, எங்கள் சுற்றுவட்டார கிராமங்களிலே சிப்காட் வருவதற்கு நாங்கள் எந்த விதத்திலும் இடம் கொடுக்க மாட்டோம். இதை எந்த விதத்திலும் போராட்டத்தில் நாங்கள் தயங்க மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வேண்டும், எங்கள் நிலங்கள் வேண்டும். வேண்டாம், வேண்டாம், சிப்காட் வேண்டாம். வேண்டும், வேண்டும், விவசாய நிலங்கள் வேண்டும். வேண்டாம், வேண்டாம், விவசாய நிலங்கள் வேண்டும். பாதுகாத்துடு, பாதுகாத்துடு, விவசாயத்தை பாதுகாத்துடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தமிழக அரசை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தமிழக அரசை கண்டிக்கிறோம். வேண்டாம், வேண்டாம், சிப்காட் வேண்டாம். வேண்டாம், வேண்டாம், சிப்காட் வேண்டாம். வேண்டும், வேண்டும், விவசாய நிலங்கள் வேண்டும். வேண்டும், வேண்டும், விவசாய நிலங்கள் வேண்டும். அழிக்காதே, அழிக்காதே, வெம்பூர் ஆடுகளை அழிக்காதே. அழிக்காதே, அழிக்காதே, வெம்பூர் ஆடுகளை அழிக்காதே.